வேழ முகத்தோனே ஞான முதல்வனே திருப்பாதங்களே சரணம். தாயாகவும் தந்தையாகவும் இருந்து உற்ற துணையாகவும் அனுதினமும் நல்வழிப்படுத்தி நல்வாழ்வு அருளிடும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் தனபாகியம் என்னும் யூடியூப் சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்து வந்திருந்தேன். இந்த ஆண்டாள் தனபாகியம் யூடியூப் சேனல் இனி ஆர்ஆர் பக்தி உலகம் என்னும் பெயரில் ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களை வழங்க இருக்கின்றது. ஆர்ஆர் பக்தி உலகம் என்னும் சேனலில் வரும் ஆன்மீக தகவல்கள், ஜோதிட துணுக்குகள் மிகவும் எளிமையாகவும் உங்களுக்கு புரியும்படி சுருக்கமாகவும் இருக்கும். நிச்சயமாக இதில் வரும் க தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஆகையால் ஆர்ஆர் பக்தி உலகம் யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய நல்லாதரவினை நல்கிட பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வளமும் நலமும் பெற்று நல்ல வண்ணம் வாழலாம். நன்றி, வணக்கம்.